நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் ராஜா கவுண்டம்பாளையத்தில் செங்குந்த முதலியார் பாவடி பஞ்சாயத்தில் உள்ள நாகேஸ்வரர் ஆலயத்தில் ஆவணி மாத உற்சவத்தை முன்னிட்டு நாகேஸ்வரருக்கு பொங்கலிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. விழாவின் நிகழ்வாக மூலஸ்தானத்தில் உள்ள நாகேஸ்வரர் சிலைக்கு பல வகை வாசனை திரவியங்களினால் சிறப்பு அபிஷேகம் செய்து சந்தன காப்பு ராஜ அலங்காரம் செய்தனர். மகளிர் ஆலய வளாகத்தில் பொங்கல் மாவிளக்கிட்டு நாகேஸ்வரருக்கு பால், முட்டை, பொங்கல், துள்ளு மாவு, கனி வர்க்கங்கள், மஞ்சள், குங்குமம் உடன் தேங்காய் பழங்களுடன் படையலிட்டனர். அதனைத் தொடர்ந்து நாகேஸ்வரருக்கு சிறப்பு உதிரிப்பூ அர்ச்சனை செய்து மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தீர்த்த பிரசாதம் தெளிக்கப்பட்டு மஞ்சள் குங்கும பிரசாதமுடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாட்டினை ஊர் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். நெல்லை மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. கரூர் சித்தர் இறைவனை தம்முள் கண்ட மெய்ஞானி, அவரின் பெருமையை உலகுக்கு தெரிய நடைபெற்ற திருவிளையாடலே ஆவணி மூலத் திருநாள். இந்த வரலாற்று நிகழ்வுகள் கிபி 1500ஆம் ஆண்டில் நடைபெற்றதாக கல்வெட்டுகள் திருக்கோவிலில் இருக்கின்றன. கீரனூரில் வேதியர் குலத்தில் தோன்றிய பூதியார் என்பவருக்கும் கலாவதி அம்மையாருக்கும் சூரியன் அருளால் தோன்றியவர் கருவூர் சித்தர். இவர் இறைவனை நோக்கி தவம் செய்து கலைகள் பல கற்று தம்முள் இறைவனை கண்டு மெய்ஞானியாக விளங்குபவர். நாட்டில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று வாசலில் நின்று அங்குள்ள இறைவன் திருப்பெயரை சொல்லி அழைப்பார். அங்குள்ள இறைவனும் வெளியில் வந்து கருவூர் சித்தருக்கு காட்சி தருவார். இதுபோன்று சுவாமி திருநெல்வேலி நாதரை காண நெல்லையம்பதிக்கு வந்தடைந்தார். கருவூராரின் பெருமையை இந்த உலகத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக சுவாமி நெல்லையப்பர் அவருடன் திருவிளையாடல் கொள்ள ஆவல் கொண்டார். வாசலில் நின்று நெல்லையப்பா நெல்லையப்பா என கரூர் சித்தர் பலமுறை அழைத்தார். அப்பொழுதும் சுவாமி சுவாமி நெல்லையப்பர் தரிசனம் தராது அமைதி காத்தார். இறைவனின் இந்த அமைதி கருவூர் சித்தரை கோபம் கொள்ள வைத்தது. பக்தி மிக கொண்ட சித்தரின் கோபம், நான் அழைத்தும் செவி சாய்க்காத ஈசன் இங்கு இல்லை, இங்கு எருக்கு எழ என சாபம் இட்டுவிட்டு மானூர் சென்றார். பின்னர் பஞ்சமூர்த்திகளுடன் மானூருக்கு எழுந்தருளி சித்தருக்கு காட்சி கொடுத்து சாப விமோச்சனம் பெற்றதே இத்திருவிழா. பழமையும் பெருமையும் வாய்ந்த ஆவணி மூலத்திருநாள் கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி 11 தினங்கள் நடைபெறுகின்றன. விழாவின் 9வது நாளான இன்று இரவு கருவூர் சித்தர் சுவாமி நெல்லையப்பருக்கு சாபம் கொடுக்கும் திருவிளையாடல் திருக்கோவில் முன் நடைபெற்றது. தான் கூப்பிட்டும் வராத நெல்லையப்பர் மீது கோபம் கொண்ட கருவூர் சித்தர் எருக்கு ஏழுக ஈசன் இங்கு இல்லை என சாபம் கொடுத்துவிட்டு நெல்லையை அடுத்த மானூர் அம்பலவான சுவாமி கோவிலுக்கு சென்றார். ஓதுவா மூர்த்திகள் இந்நிகழ்வினை பாடல்களாக பாடினர். ஈசனின் இந்த திருவிளையாடலை திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். கருவூர் சித்தருக்கு சுவாமி நெல்லையப்பர் காட்சி கொடுத்து சாப விமோச்சனம் பெறும் நிகழ்ச்சி மானூர் அம்பலவான திருக்கோவிலில் வருகின்ற 2ஆம் தேதி நடைபெறுகின்றது.
நெல்லை மாநகர் பகுதிகளில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வைக்கப்பட்டிருந்த 95 விநாயகர் சிலைகள் மேளதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்துவரப்பட்டு தாமிரபரணி நதிக்கரை அருகே தற்காலிகமாக அமைக்கப்பட்ட குளத்தில் கரைக்கப்பட்டது. விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன ஊர்வலத்தை முன்னிட்டு நெல்லை மாநகர காவல் ஆணையாளர் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். கடந்த 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நெல்லை மாநகர் பகுதிகளில் பல்வேறு அமைப்புகள் சார்பில் விநாயகர் சிலைகள் வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. தொடர்ந்து 5 நாட்கள் பூஜை செய்யப்பட்ட பின்னர் இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி விழாவிற்காக வைக்கப்பட்ட விநாயகர் சிலைகள் அனைத்தும் விசர்ஜனம் செய்யும் நிகழ்வு நடத்தப்பட்டது. இதற்காக நெல்லை மாநகர பகுதிகளில் 2 இடங்களில் விநாயகர் ஊர்வலம் நடத்தப்பட்டது. நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவில் முன்பும் நெல்லை பாளையங்கோட்டை தேரடி திடல் முன்பும் நடத்தப்பட்ட ஊர்வலத்தில் 95 விநாயகர் சிலைகள் மேளதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. நெல்லை டவுன் பகுதியிலிருந்து புறப்பட்ட விநாயகர் ஊர்வலம் சுவாமி சன்னதி, பாரதியார் தெரு, வஉசி தெரு வழியாக நெல்லையப்பர் கோவில் 4 ரத வீதிகள் சுற்றி நெல்லையப்பர் கோவில் நெடுஞ்சாலை வழியாக வண்ணாரப்பேட்டை தாமிரபரணி நதிக்கரைக்கு கொண்டுவரப்பட்டது. பின்னர் விநாயகர் சிலைகள் கரைப்பதற்காக வண்ணாரப்பேட்டை பேராத்து செல்வியம்மன் கோவில் அருகே பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட தற்காலிக குளத்தில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டது. நெல்லை பாளையங்கோட்டை தேரடி திடல் முன்பு புறப்பட்ட விநாயகர் ஊர்வலம் பாளையங்கோட்டை சிவன் கோவில் 4 ரத வீதிகள், தெற்கு பஜார், முருகன் குறிச்சி வழியாக வண்ணாரப்பேட்டை தாமிரபரணி நதிக்கரைக்கு கொண்டுவரப்பட்டது. இந்த விநாயகர்களும் வண்ணாரப்பேட்டை நதிக்கரையில் பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட குளத்தில் கரைக்கப்பட்டது. விநாயகர் சிலைகள் பக்தர்கள் குளத்தின் அருகே கொண்டு வந்தவுடன் விநாயகர் சிலைகளை தீயணைப்புத்துறை வீரர்கள் மற்றும் பேரிடர் பயிற்சி பெற்ற காவல்துறையினர் பெற்று குளத்தில் கரைத்தனர். விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன ஊர்வலம் நடைபெற்ற நிலையில் மாநகர பகுதி முழுவதும் நெல்லை மாநகர காவல் ஆணையாளர் தலைமையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. 500க்கும் மேற்பட்ட போலீசார் நகரின் முக்கிய பகுதிகள் மற்றும் ஊர்வலத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன ஊர்வலம் நடைபெற்றதைத் தொடர்ந்து போக்குவரத்து மாற்றமும் ஒரு சில பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டிருந்தது.
சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள தெற்கு கீரனூர் கிராமத்தில் அமைந்துள்ள மிக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வரத கணபதி சுவாமி திருக்கோவிலில் 12ஆம் ஆண்டு ஆவணி பெருவிழாவை முன்னிட்டு பால்குட வைபவம் நடைபெற்றது. முன்னதாக கிராம ஐயனார் கோவிலில் இருந்து காப்பு கட்டி விரதமிருந்து பக்தர்கள் பால்குடங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தி மங்கள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக துவங்கினர். பால்குட ஊர்வலம் கிராமத்தை சுற்றி வலம் வந்து கோவிலை அடைந்தன. தொடர்ந்து பக்தர்கள் சமர்ப்பித்த பாலால் வரத கணபதி பெருமானுக்கும் சன்னதியை சுற்றியுள்ள 32 விநாயகர் பெருமானுக்கும் பாலால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிறைவாக சிறப்பு அலங்காரம் நடைபெற்று பஞ்சமுக தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. தொடர்ந்து ஏராளமான பெண்கள் கோவில் முன்பு கும்மி பாடல்கள் பாடி வழிபாடு செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வரத கணபதி பெருமானை வழிபட்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானமும் நடைபெற்றது.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் புனித மைக்கேல் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சரஸ்வதி விநாயகர் திருக்கோவிலின் ஆவணி மாதத்தினை முன்னிட்டு சரஸ்வதி விநாயகர் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. முன்னதாக மூலவர் விநாயகர் பெருமானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி திருமஞ்சன பொடி, மாவு கரைசல், பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பல வகையான நறுமண திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றன. இதனையடுத்து சந்தனக்காப்பு அலங்காரம் சாற்றி உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு விநாயகர் பெருமானை வழிபட்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது.
கருட பஞ்சமி விழாவை ஒட்டி நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோவிலில் திருக்கல்யாண வைபவ நிகழ்வு மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கருட பஞ்சமி விழா குழு தலைவி ஜெயசித்ரா தலைமை தாங்கினார். முன்னதாக கோவில் வளாகத்தில் நேற்று மாலை உற்சவ லட்சுமி நாராயண பெருமாள் மற்றும் லட்சுமி தேவிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு திருக்கல்யாண வைபவ நிகழ்வு முறைப்படி பட்டாச்சாரியர்கள் துவங்கி செய்தனர். அப்போது லட்சுமி நாராயண பெருமாளுக்கு கங்கணம் கட்டுதல், மாலை மாற்றுதல் உள்ளிட்ட திருமண சடங்குகள் நிறைவுற்ற பின் லட்சுமி நாராயண பெருமாள் லட்சுமி தேவிக்கு திருமாங்கல்ய தாரணம் அணியும் நிகழ்வு மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். இதற்கான ஏற்பாடுகளை சேந்தமங்கலம் ஸ்ரீ கருடாத்ரி பக்த குழுவினர் செய்திருந்தனர்.
ஸ்ரீமத் மணவாள மாமுனிகள் கைங்கரிய சபா சார்பில் 27வது வைஷ்ணவ மாநாடு கடலூர் திருப்பாதிரி புலியூர் தனியார் திருமண மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. மாநாட்டை முன்னிட்டு கருட கொடியை கோ லக்ஷ்மணன் ராமானுஜ சுவாமி ஏற்றி வைத்தார். அரவிந்தன் சுவாமி திருமால் வணக்கம் பாடினார். சபா தலைவர் ஸ்ரீ ஸ்ரீதர் ராமானுஜதாசன் வரவேற்றார். பொருளாளர் PS Venkatesan ஆண்டறிக்கை சமர்ப்பித்தார். ஆன்மீக சொற்பொழிவு திருக்கோவலூர் ஸ்ரீமத் GS சுவாமிகள் தலைமை வகித்து மங்களாசாசனம் வழங்கினார். ஆகமத்தில் ஆனந்தன் என்ற தலைப்பில் திருச்சி ஸ்ரீரங்கம் ராமன் பட்டாச்சாரியார் சுவாமி, திருநாம வைபவம் என்ற தலைப்பில் திருவல்லிக்கேணி ஸ்ரீ ஸ்ரீனிவாசாச்சாரியா சுவாமி, கள்ளனும் குள்ளனும் என்ற தலைப்பில் தூத்துக்குடி சட்டர்ஜி சுவாமி, வைஷ்ணவ லட்சணம் என்ற தலைப்பில் திருச்சி ஸ்ரீரங்கம் உவே சாரதி தோத்தாத்ரி சுவாமி, கொண்டாட்டம் என்ற தலைப்பில் ஸ்ரீரங்கம் உவே வகுளாபரணன் சுவாமி ஆகியோர் சொற்பொழிவு நிகழ்த்தினர். சபா செயலாளர் இரா இளங்கோவன் நன்றி கூறினார். நிகழ்வை வளவுத்துறையின் ஒருங்கிணைத்து வழங்கினார். இதில் ஏராளமான வைஷ்ணவ பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
நேர்மாறாக எவ்வளவுதான் நல்லபடியாக ஒருத்தனை
நாமக்கல் மாவட்டம் மணப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட மேலப்பேட்டப்பாளையத்தில் அருள் தரும் அம்பிகையாக திகழும் அருள்மிகு முத்தாலம்மன், அருள்மிகு சந்தியப்பன், அருள்மிகு காளியம்மன் ஆலய ஆவணி மாத திருவிழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு வடிசோறு நிகழ்வுடன் துவங்கியது. இன்று திங்கள் காலை பக்தர்கள் அக்னிச்சட்டி இடத்தில் தீர்த்த குடம், பால் குடம் உள்ளிட்ட பல்வேறு வேண்டுதல்களை நிறைவேற்றும் விதமாக மேலப்பேட்டப்பாளையம் காவிரி ஆற்றில் புனித நீராடி அங்கிருந்து அக்னிச்சட்டியை கைகளில் சுமந்தவாறு பல்வேறு வீதிகள் வழியாக திருக்கோவிலை வந்தடைந்தனர். அப்போது மூலவர் அருள்மிகு முத்தாலம்மன் தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது கற்பூர மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இன்று மாலை அக்னி குண்டத்தில் பக்தர்கள் இறங்கும் நிகழ்வும், நாளை செப்டம்பர் 2 கிடா வெட்டுதலும், மாலை மாவிளக்கு பூஜையும், செப்டம்பர் 3ஆம் தேதி மஞ்சள் நீராட்டுடன் திருவிழா இனிதே நிறைவு பெறுகிறது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மிக சிறப்பாக செய்து வருகின்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயகிரீவர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயகிரீவ பெருமாளுக்கு 54வது பிரம்மோற்சவ விழா கடந்த 27ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட ஹயகிரீவ பெருமாளுக்கு நாள்தோறும் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு பல்வேறு வாகனங்களில் வீதி உலா நடைபெற்று வந்தது. அந்த வகையில் ஸ்ரீ லட்சுமி ஹயகிரீவர் மற்றும் ஸ்ரீ மாலோல நரசிம்மர் ஆகியோருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. தொடர்ந்து ஸ்ரீ லட்சுமி ஹயகிரீவர், ஸ்ரீ மாலோல நரசிம்மர் ஆகியோர் இரட்டை தங்க கருட சேவை வாகனத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார்கள். பின்னர் வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் வருகிற வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளது.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இந்து முன்னணியினர் சார்பில் விநாயகர் சதுர்த்தி ஒட்டி வெள்ளிக்கிழமை மாலை ஊர்வலமும் பின்னர் அமராவதி ஆற்றில் விநாயகர் சிலை விசர்ஜனம் நடைபெற்றது. நகரம் மற்றும் ஒன்றிய பகுதிகளைச் சேர்ந்த பல்வேறு இடங்களில் மொத்தம் 67 விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தன. அந்த சிலைகள் அனைத்தும் தாராபுரம் பொள்ளாச்சி சாலை அமராவதி சிலை அருகே ஒருங்கிணைத்து கொண்டுவரப்பட்டன. அங்கிருந்து துவங்கி ஊர்வலத்திற்கு இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணி தலைமையேற்றார். திருப்பூர் கோட்டை இந்து முன்னணி செயலாளர் கோவிந்தராஜ் முன்னிலை வகித்தார். பொள்ளாச்சி சாலை பெரிய கடைவீதி பூக்கடைக்காரர் எண்ணன்பேட்டை 5 மூக்கு சந்திப்பு வழியாக ஊர்வலம் நகரம் முழுவதும் நடைபெற்றது. வழியெங்கும் பக்தர்கள் பாரத் மாதா ஹி ஜெய், அரோகரா அரோகரா என உற்சாக கோஷம் எழுப்பினர். பல்வேறு பஜனை குழுக்கள் இசையுடன் கலந்து கொண்டார்கள். ஊர்வலத்தின் இறுதியில் ஈஸ்வரன் கோவில் அமராவதி ஆற்றுப்பாலம் அருகே அனைத்து சிலைகளும் கொண்டுவரப்பட்டு காவல்துறை கண்காணிப்பில் அமராவதி ஆற்றில் விசர்சனம் செய்யப்பட்டது.
இந்த ஊர்வலத்தை முன்னிட்டு எந்தவித அசம்பாவிதமும் நடைபெறாதவாறு திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் யாதவ் கிரிஷ் அசோக் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். காவல்துறையினர் வஜ்ரா வாகனத்துடன் தயாராக காத்திருந்து நகரின் முக்கிய இடங்களில் கடும் பாதுகாப்பு வளையத்தை அமைத்தனர். போக்குவரத்து சீராக நடைபெற பிரத்யேக போக்குவரத்து போலீசார் பணியில் ஈடுபட்டனர். இந்த ஆண்டு நடைபெற்ற ஊர்வலத்தில் இளைஞர்கள், பெண்கள், குழந்தைகள் என ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே சத்தியவாடி கிராமத்தில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு கட்டுப்பாட்டில் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு அழகிய பொன்மணி உடனுரை அருள்மிகு ஆலந்துறை ஈஸ்வரர் மற்றும் அருள்மிகு காமாட்சி உடனுரை அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவில் ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இக்கோவிலுக்கு கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்பு குடமுழுக்கு நடைபெற்றது. இந்த நிலையில் கோவில் வளாகத்தில் யாகசாலைகள் அமைக்கப்பட்டு புனித நீர் வைத்து யாகம் வளர்க்கப்பட்டு சிவாச்சாரியார்கள் புனித நீர் தலையில் சுமந்து மேளதாளங்கள் முழங்க வேத மந்திரங்கள் ஓத கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு ட்ரோன் மூலமாக புனித நீர் தெளிக்கப்பட்டது. குடமுழுக்கு விழாவில் திருக்கைலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனம் 26வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ சண்முக தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கருட பஞ்சமி விழாவை ஒட்டி நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் லட்சுமி நாராயண பெருமாள் திருக்கோவில் சிறப்பு பால்குட அபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கருட பஞ்சமி விழா குழு தலைவி ஜெயசித்ரா தலைமை தாங்கினார். சேந்தமங்கலம் முக்கிய வீதிகள் வழியாக பால்குடம் எடுத்து வந்தவர்கள் பெருமாள் மற்றும் கருடாழ்வாருக்கு பாலாபிஷேகம் செய்து தீபாராதனை காட்டப்பட்டு அபிஷேகம் நடைபெற்றது. இந்த விழாவில் சேந்தமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பெண்களுக்கு தாலி பாக்கியம் கிடைக்கவும் ஆயுள் நீடிக்கவும் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. பின்னர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை சேந்தமங்கலம் ஸ்ரீ கருடாத்திரி பக்த குழுவினர் செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா குத்தாலத்தில் பல்வேறு இடங்களில் விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி விநாயகர் சிலைகள் வைத்து பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜை செய்து வழிபட்ட சிலைகள் இன்று ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு காவிரி ஆற்றில் கரைக்கப்பட்டது. குத்தாலம் சுற்றியுள்ள பகுதிகளில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு மேளதாள வாத்தியங்கள், வான வேடிக்கைகள் முழங்க பாஜக மயிலாடுதுறை மத்திய ஒன்றிய தலைவர் TDK Senthil தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக இந்து முன்னணி மாவட்ட தலைவர் சரண்ராஜ், பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு ஆகியோர் கலந்து கொண்டனர்.
குத்தாலம் தேரடியில் கடைவீதியில் தொடங்கி ஊர்வலமாக குத்தாலம் கடைவீதி வழியாக வந்து காவிரி தீர்த்த படித்துறையில் விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டன. இதில் இந்து முன்னணியினர், பாரதிய ஜனதா கட்சியினர் திரளாக பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை முன்னாள் ஒன்றிய பொதுச் செயலாளர் கணேஷ் செய்திருந்தார்.